இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நைட் நேரத்தில் பாதியிலேருந்து தூக்கத்தில் எழுந்தீங்கன்னா ரூமை விட்டு தயவு செஞ்சு வெளில போயிடாதீங்க. அதுக்கு முடியும் உங்கள் வீடியோ சொல்லி போகணுன்னா உங்களுடைய கம்பாஸில் போடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தர்ஷிகா அப்படிங்கிற பொண்ணு நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எழுந்திருக்கிறா. அப்போ அவளுக்கு ஒரு மாதிரி தலை பயங்கரமாக வலிக்குது, தாங்க முடியல. அதனால டேப்லெட் போடுறா. அப்படி போட்டதும் வலி குறையும்னு பார்த்தா இன்னும் அதிகமாகுது. அப்போ அவங்க வீட்டு ஹாலில் யாரோ உட்கார்ந்துருக்காங்க. இவ யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கிட்டக்க போறா. அது ஒரு லேடி. அவங்கள பார்த்ததும் இவளுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் எங்கன்னே தெரியல. அந்த லேடி இதெல்லாம் நிஜம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. தர்ஷிகாக்கு புரியல. இப்போ நான் மறைஞ்சு போனதுக்கப்புறம் நீ என்னத்தை பார்க்குறியோ அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தர்ஷிகா கேட்டதும் அந்த லேடி காணாமல் போயிட்டாங்க. தர்ஷிகாவும் மயக்கம் போட்டுட்டா. திரும்ப முழிக்கிறா. அப்படி முழிச்ச அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா தர்ஷிகா ஒரு இருட்டான குட்டி இடத்துல இருக்கிறா. அது என்னன்னா அம்மாவோட கருவறை.